வணக்கம், ஜெய்பீம். K G F Kolar gold field board, இது welcome board எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா எந்த தாலுக்குலயும் இருக்காது, அவ்வளவு அழகா இருக்குது, நல்லா பண்ணிருக்கிறாங்க. இந்த போர்டு பண்ணி welcome பண்ணிருக்கிற நம்மள பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks சொல்றேன். K G F municipality P W டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் எப்பவுமே வந்து ரொம்ப ஒரு உண்மையானவனா இருப்பேன். ஆனா இந்த welcome போர்டுக்கு பின்னாடி வந்தாக்கா ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சப்ஜெக்ட் எதுனாக்கா எஜுகேஷன். இந்த பிரம்மாண்டமான welcome board வந்து யாரை welcome பண்றதுக்கு இதை வச்சாங்கனாக்கா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட். இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ்த் எக்ஸாம் வருது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நம்ம தாலுக்குல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் அந்த பேப்பர் கரெக்ஷன் போறோம், அந்த மேடம்ங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தான் அந்த welcome போர்டே வச்சுக்கிறது. எதுக்குனாக்கா கோலார் கோல்டு ஃபீல்ட்ல வந்து எஜுகேஷன்ல வந்து ஒரு ப்ரைடா இருந்துச்சு. எங்களுக்கு ப்ரைடா இருந்துச்சு இல்ல, ப்ரைடு தான் அது. எல்லா டாக்டர்ஸ், பெரிய பெரிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லெக்சரர்ஸ், ப்ரொஃபசர், ஏன் என்ஐஆர்எம் சயின்டிஸ்ட் கூட என் ஊர்ல தான் சார் படிச்சு வளர்ந்து ஆளாகி இந்த ஊரை மட்டும் இல்லை இந்த நாட்டை காப்பாத்தினுங்கிறாங்க. பட் அட் பிரசன்ட் என்னன்னாக்கா விஷயம், இந்த கரெக்ஷன் எல்லாம் ஆச்சுங்க லாஸ்ட் மந்த் சார். இதுல பார்த்தா பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்தாக்கா K G F தாலுக்குல வெறும் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது ஒன்லி ஃபார் சிட்டி. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த கார்னர் பண்றாங்க பாரு, இந்த ஒன் சைட் பாக்குறாங்களே, இந்த பார்ஷாலிட்டிக்காக தான் நான் பேச வந்துக்கிறேன். ಎಸ್ಪೆಷಲಿ ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ಹೇಳ್ತೀನಿ ನಾನು, ಎಜುಕೇಶನ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಅವ್ರಿಗೆ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ಸರ್, ಸ್ವಲ್ಪ ನೋಡ್ಬೇಕು ನೀವು. ಇದು K G F ಮಿಕ್ಕಿ ತರ ತಾಲೂಕಲ್ಲ ಇದು. ಇಲ್ಲಿ ಎಲ್ಲ ಓದೋರೇ, ಎಲ್ಲ ಬ್ರಿಲಿಯಂಟೆ, ಎಲ್ಲ ಬ್ರೈನಿಯೇ. ಆದ್ರೆ ನಮ್ಗೊಂದು ಡೌಟ್ ಬಂದಿದೆ, ಹೆಂಗಿದು ನಲವತ್ಮೂರು ಪರ್ಸೆಂಟ್ ಆಗಿದೆ ಅಂತ. ಯಾಕಂದ್ರೆ ಅಷ್ಟು ಲೋ ಆಗಿ ಯಾರು ಬರೆಯೋದಿಲ್ಲ, ಎಲ್ರು ಒಳ್ಳೆ ಎಜುಕೇಶನ್ ಕೊಡೋದು. ಎಲ್ಲ ಫ್ಯಾಮಿಲಿನಲ್ಲಿ ಇರೋರು ಇರೋರು ಎಲ್ಲ ಟೀಚರ್ಸು, ಎಲ್ಲ ಲೆಕ್ಚರರ್ಸು, ಎಲ್ಲ ದೊಡ್ಡವರು, ಎಲ್ಲ ಮಕ್ಕಳಿಗೆ education first preference K G F ತಾಲೂಕಿನಲ್ಲಿ. ಊಟ ಇದೋ ಇಲ್ವೋ, ಬಟ್ಟೆ ಇದೋ ಇಲ್ವೋ, ಗಾಡಿ ಇದೋ ಇಲ್ವೋ, ಅದೆಲ್ಲ ಇಂಪಾರ್ಟೆನ್ಸ್ ಇಲ್ಲ ಈ ಊರಿನಲ್ಲಿ. ಈ ಊರಿನಲ್ಲಿ ಫಸ್ಟ್ ಎಜುಕೇಶನ್ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ನಾವು ಕೊಡೋದು. ಆ ತರ ಊರಿಗೆ ಇವಾಗ ನಲವತ್ಮೂರು ನಲವತ್ಮೂರು ಪರ್ಸೆಂಟ್ ಬಂದಿದೆ ಅಂದ್ರೆ ನಮ್ಗೆಲ್ಲ ಡೌಟ್ ಆಗುತ್ತೆ ಸರ್. இப்ப என்ன சப்ஜெக்ட்னாக்கா பசங்க படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்குது, அளவுக்கு மீறி பிரச்சனை ஆயிட்டு இருக்குது. ஏன்னா எந்த பசங்களும் இவ்வளவு வீக்காலாம் இல்லை. நம்ம ஏரியா இல்லையா, ஏன் நம்ம ஃபேமிலி இல்லையா, நம்ம வீட்டுல கூட மூணு பசங்க போயிட்டு தாங்கிறாங்க, நம்புற மாதிரியே இல்லை. ஏன்னாக்கா புள்ளைங்கெல்லாம் வந்து அனாவசியமா படிக்கிறவங்க சார். இப்ப பிப்டி செவன் பர்சன்ட் வந்து ஃபெயில் ஆகிக்கிறாங்க நம்ம K G F தாலுக்குல. இப்ப அந்த ஐம்பத்தி ஏழு சதவீதம் பசங்க ஃபெயில் ஆகிக்கிறதுக்கு காரணம் நம்ம யாரை சொல்றது?
அவங்க படிச்ச அந்த ஸ்கூலை சொல்றதா, அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸுங்களை சொல்றதா, இல்ல அவங்கள பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கிற அவங்க பேரண்ட்ஸை சொல்றதா, இல்ல கரெக்ஷன் போனாங்களே எக்ஸாம் கரெக்ஷன் போனாங்களே அவங்கள சொல்றதா, இல்ல யாரை சொல்றது? நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, அவ்வளோ பசங்க ஃபெயில் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸே இல்லை சார். கேஜிஎஃப்ல அவ்வளோ சான்சஸே இல்லை. ஏன் என் ஊர் பிள்ளைங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு கூட கெப்பாசிட்டி இருக்காது. ஏன் சார் அஞ்சாவது படிக்கிற குழந்தை நீ கூப்பிட்டு அவாரியூனாக்கா என் ஃபைன் அங்கிள் வேற ஃப்ரம்னு கேட்கறான். எத்தனாவது படிக்கிறவன்? அஞ்சாவது படிக்கிற குழந்தை. அது எந்த ஸ்கூல்னா ஆகட்டும், அது மாதிரி பேரண்ட்ஸ் ட்ரெயின் பண்றாங்க. இந்த ஐம்பத்தி ஏழு சதவீதம் பசங்களுடைய ஃபியூச்சர் பத்தி கொஞ்சம் திங்க் பண்ண மாட்டீங்களா? இப்போ வந்து இந்த கேப் ஆனனால பசங்க மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும்? தவறான பாதையில போய் நாளைக்கு ஏதோ அந்த என் ஊருக்கார பசங்க போக மாட்டானுங்க, அதுல நம்பிக்கை எனக்கு ரொம்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறேன். தவறான பாதையில போய் ஒரு அடித்தடியோ இல்ல வேற எதனா கெட்ட பழக்கத்திலயோ இந்த கஞ்சா கிஞ்சாலாம் ஜாஸ்தி அப்படியே விவசாயம் பண்ணுகிறாங்க கேஜிஎஃப்ல. அது மாதிரி அதெல்லாம் போயிட்டாங்கன்னா பசங்க அந்த புள்ளைங்களுடைய வாழ்க்கை என்ன, அந்த வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்றது? தெரியும் ஏதாவது ஒரு யங்ஸ்டர் பிலோ எயிட்டீன் பசங்க யாருன்னா அதெல்லாம் ஒரு சண்டை கண்ட பாட்டி அதெல்லாம் அக்யூஸ்டா மாறினானுங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Karnataka state examination board only. ஏன்னாக்கா என் புள்ள முப்பத்தஞ்சு மார்க்கு கம்மியாலாம் எடுத்திருப்பான், ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்திருப்பான். நான் ஒண்ணு ஏதுன்னு அத்தனை பேரை எடுத்தா எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்திருப்பான், அவங்கள ஃபில்டர் பண்ண ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப புள்ளைங்களை ஐம்பத்தி ஏழு சதவீதம் நீ ஃபெயில் பண்ணி வச்சுக்கிறியே, அது என்ன காரணம்? நல்லா படிக்கிற பசங்க ஒரு புள்ள ஆறுலயும் ஃபெயில், என்னது ஒரு பொண்ணு ஆறு சப்ஜெக்ட்ல ஃபெயில் சார். எப்படி சார்? நல்லா படிக்கிற புள்ள நல்லா டியூஷன் போயின்னு இருந்துச்சு, Kannada, Hindi, English, mathematics, science, அந்த குழந்தை எல்லாத்துலயும் வந்து பதினெட்டு மார்க், எட்டு மார்க், ஏழு மார்க். எப்படி இது? எனக்கு புரியல. வில்லேஜ் எடுக்கிற பசங்க எல்லாமே வந்து எண்பத்தி ஏழு, எண்பத்தாறு, எண்பத்தி ஒன்பது மார்க் எழுதிட்டாங்களா? எழுதி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். அங்க எப்படி கரெக்ஷன் பண்ணீங்க அதே மாதிரி கரெக்ஷன் இங்க பண்ணிருக்கணும். சரி சார், ஐம்பத்தி ஏழு சதவீதம் என் பிள்ளைங்க எல்லாம் ஃபெயில் ஆயிட்டாங்க. Fifty seven percent of my childrens had been failed in the standard result. Okay fine. இப்போ அந்த பிள்ளைங்க எல்லாம் ஃபெயில் ஆனாங்களே, அதுக்கெல்லாம் பொறுப்பு யாரு? இப்ப இது பசங்க எல்லாம் ஃபெயில் ஆனதுக்கு காரணம் அந்தந்த ஸ்கூல்ல படிச்சாங்களே அந்த டீச்சர்ஸ்க்கு சரியா கத்து தரல நிறுத்திக்கலாமா? இல்ல அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பீங்களா? இல்ல ஸ்கூல் மேல எடுப்பீங்களா? என் பிள்ளைங்க அவ்வளவு பேர் ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸே இல்ல. சிங்கிள் டிஜிட் எடுத்திருப்பாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா எல்லா பிள்ளைங்களும் எடுக்கலையே, ஒரு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் பசங்களை எடுத்துட்டு அவங்க சிங்கிள் டிஜிட்ல. ஏன் சார் இது மேல ஒரு இதுவே இல்லையா சார்? என் ஊரு மேல கார்னர் பண்றாங்க சார். சார் நான் டைரக்டா சொல்றேன், என் கோலார் கோல்டு ஃபீல்டு மேல வந்து கார்னர் பண்றாங்க. எதுக்குன்னாக்கா வந்துட்டு என் ஊர்ல எல்லாமே வந்து பிரில்லியன்ட்டுங்க தான், எல்லாம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ப்ரொஃபசர், லெக்சரர், சயின்டிஸ்ட்டுங்க சார். டிஆர்டிஓல இருக்கிறானுங்க சார் என் ஊருக்கார பசங்க, என் பி ஷாப்ல இருக்கிறானுங்க, எல்லாத்துலயும் வந்து கேஜிஎஃப் தான் சார். எக்ஸாம்பிள் அதே மாதிரி ஆர்மின்னு பாத்தீங்கன்னாக்கா வேலூர்காரன் தான் ஜாஸ்தி இருப்பாங்க. அதுக்கு நிகராக அதுக்கு ஈக்குவலா இருக்கிறது என் கோலார் கோல்டு ஃபீல்டுக்காரன் தான் சார். இது மாதிரி இவனுங்கெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக நீங்க இப்பே வந்து அவங்க வந்து ஒரு கார்னர் பண்ணி இந்த ஊர் மேல வந்து ஒரு கரும்புள்ளிய குத்துறதுக்கு எல்லாம் முயற்சி பண்றாங்க. இதுல வந்து பேரண்ட்ஸ், ஸ்கூலுங்க, எல்லா ஸ்கூல்காரங்க எல்லாருமே உஷாராயிட்டு எங்களுக்கெல்லாம் எப்படி பாடம் கத்து கொடுத்து எங்க பசங்களை எல்லாம் எங்களை ஸ்ட்ரிக்டா வச்சு அது மாதிரி இப்ப இருக்கிற பசங்களை கத்துத்தாங்க. போனை வச்சுக்கிறீங்க, வாட்ஸ்அப் கால் பண்றீங்க, வாட்ஸ்அப் ஸ்டடீஸ். அப்ப இது பேர் வந்து ஸ்கூல் ஸ்டடீஸ் இல்ல, இது பேர் வந்து வாட்ஸ்அப் ஸ்டடீஸ். ஏன்னாக்கா பசங்களுக்கு போர்டு மேல வந்து சாக்குல எழுதி குச்சி கையில வச்சுக்கின்னு எங்களை முட்டி போட்டு வச்செல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு we are well, நீங்க நாங்க பயங்கரமாகறோம். ஏன் எங்களுக்கு இந்த டீச்சர்ஸ் அப்படி இருந்தாங்க, கரெக்ஷன் இங்க பண்ற மாதிரி அங்க பண்ணோம். ஆனா இந்த பிரைவேட் ஸ்கூலுக்கெல்லாம் வந்துக்கிறாங்க சார், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல விசிட்கெல்லாம் வந்தாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல இதுல பசங்க எல்லாம் வந்து நல்ல பர்சன்டேஜ், நிறைய பர்சன்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற பசங்க எல்லாம் சரியா படிக்கிறது இல்லையா, அவங்களுக்கு யாரும் கத்துறது இல்லையா? அப்படி இல்ல சார், யாரையும் நான் சொல்லணும்னாக்கா கவர்மெண்ட் ஸ்கூல் மேல கார்னர் பண்ணி பண்ணி எஜுகேஷன் சரியில்லை எஜுகேஷன் சரியில்லைன்னு சொல்லி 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 ஸ்கூலுங்கெல்லாம் மூடுறதுக்கு முயற்சி பண்ணுகிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னாக்கா பிரைவேட் ஸ்கூல்ல போய் இருக்கிற காசு கொடுத்து படிக்கிற பசங்க பாஸ் ஆயிடுறாங்க, போயிட்டு புள்ளைங்கள அறிவோட போய் படிக்கிற பசங்க ஃபெயில் ஆயிடுறாங்க. அது எப்படி? அப்ப எஜுகேஷன் வேறயா? அப்ப இந்த ஸ்கூலுங்கெல்லாம் மூட்டி என்ன பண்ண போறீங்க? ஆல்ரெடி தங்க வயல பெரிய பெரிய ஸ்கூல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் மூடியாச்சு. அரச என்டையர் இந்தியாவிலே ஹாஸ்பிட்டல் மூடின ஒரே ஒரு ஊர் எதுனாக்கா நம்ம K G F தான் சார். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் நம்ம K G F இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இப்ப அதாவது ஃபெயில் ஆயிட்ட பசங்களுக்கு ஒன்னும் வருத்தப்படாதீங்கப்பா யாருமே. ஏன்னாக்கா அது எக்ஸாமோட முடிஞ்சிடுறது இல்ல. டென்த் எக்ஸாமோட ஒருத்த வாழ்க்கையில தீர்மானிக்க யாரும் முடிய முடியாது. திருப்பி இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸாம் வச்சுக்கிறாங்க. இந்த எக்ஸாம்ல கண்டிப்பா எல்லாம் பாஸ் ஆவீங்க. நல்லா தைரியமா இருங்க, யாரும் தவறான பாதைக்கு பாதிக்கு போகாதீங்க. ஒரு அண்ணனா ஒரு சின்ன அட்வைஸ் பண்றேன். இந்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு வீட்டுல கோச்சிக்கின்னு சாப்பிடாம இருந்துன்னு தவறான பாதைக்கு போயிருந்தேன் எந்த ஒரு முடிவும் யாரும் எடுக்கக்கூடாதுன்னு நான் கையெடுத்து உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். யாருமே அது மாதிரி தப்பான எண்ணத்துக்கு போகாதீங்க. இந்த எக்ஸாம் இல்லையா கொஞ்சம் எப்படியாவது படிங்க, முடிஞ்ச அளவுக்கு படிச்சு இது நம்மளுடைய டேலண்ட் காட்ட நல்ல டைம் இதுதான். எவ்வளவு பேர் ஃபெயில் ஆனீங்க? ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் எல்லாருமே பாஸ் ஆயிடணும். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காரன் வெக்கப்படணும். இது மாதிரி பசங்களை நம்ம தெரியாம பண்ணிட்டோமேன்னு உங்களோட முழு அறிவும் போட்டு, உங்க சக்தியை போட்டு, உங்க டேலண்ட்டை போட்டு எல்லாம் நல்ல எக்ஸாம் எழுதிட்டு எல்லாருமே பாஸ் ஆயிட்டு வெளியே வாங்க. நீங்க பாஸ் ஆயிட்டு வந்தாக்கா எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா என் பிள்ளைங்கெல்லாம் நிம்மதியா ஹாப்பியா பாஸ் ஆயிட்டு நெக்ஸ்ட் அவங்க ஸ்டடீஸ்க்கு போகணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள். Thank you. Jai Hind, Jai Bharat, Jai Karnataka.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பிஇஎம்எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.